இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரடு, மாங்கல்யம் ஃபுல் செட்டும் பார்க்கலாம். உருக்கள் தனித்தனியாக வேணும்னாலும் பார்க்கலாங்க. இயரிங் கலெக்ஷன்ஸ், ஐம்பொன் இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக நான் வீடியோவில் ஷோ பண்ணுற எல்லா ப்ராடக்ட்ஸில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு மூணு நம்பர் தெரியும். அந்த மூணு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மூலியமாவோ இல்லை வெப்சைட் மூலியமாக கூட உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நேரடியாக வந்து கடையை விசிட் பண்ணி வாங்கணும் அப்படின்னாலுமே தாராளமாக நேரடியாக வந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. நேரடியாக வந்து வாங்க முடியாதவங்களுக்கு கொரியர் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குது. கொரியர் ஒரு சிங்கிள் ஃபோன் கால் மூலியமாக கூட இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்கள் வீடு தேடி வர வைக்க முடியும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த கம்ப்ளீட் செட்டில் அஞ்சு சவரன் திக்னஸில் உங்களுக்கு சரடு செயின் போட்டிருக்கோம். இந்த உருக்கள் எல்லாமே அட்டாச் பண்ணி மாங்கல்யம் மட்டும் உங்களுக்கு தட்டத்தாலி, இதாவது அந்த படிக்கட்டு மாதிரி வருது இல்லையா, இதுவும் தொப்பத்தாலி டிசைனில் சொல்லுவோம் நம்ம, மணத்தாலின்னு சொல்லுவாங்க. இந்த கம்ப்ளீட் செட் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை வேறு மாங்கல்யம் வந்து அட்டாச் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் கொடுப்போம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand three fifty rupees ஒன்லிங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இதுலேயே வேறு மாங்கல்யம் மாற்றணுன்னாலும் உங்களுக்கு சேம் ப்ரைஸ் தான் வரும். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கம்ப்ளீட் செட்டோட price just thousand three fifty rupees மட்டும்தாங்க. அடுத்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அஞ்சு சவரன் திக்னஸில் முறுக்கு செயின்ங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஐம்பொன் தோடு, இந்த ஐம்பொன் தோடில் பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிள் இருக்குது. என்ன சைஸ் தோடு உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நான் வீடியோவில் காட்டிட்டு இருக்க இந்த ப்ராடக்ட்ஸோட rate just two eighty five rupees மட்டும்தான். எந்த மாடல் வேணுனாலும் அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஒயிட் வேணுனாலும் அவைலபிள் இருக்குது. ஃபுல் ரூபி வேணுனாலும் இருக்குது. அதே மாதிரி மல்டி கலர் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த சரடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு சவரன் திக்னஸில் முறுக்கு செயின் சூப்பராக இருக்கும். நார்மல் முறுக்கு செயின் கலெக்ஷன்ஸில் இதுவும் ஒன்றுங்க. இதில் வந்து உங்களுக்கு கட்டிங் டிசைன் வேணுனாலும் அவைலபிள் இருக்குது. இந்த முறுக்கு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் நானூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் தேர்ட்டி இன்ச்சோட ப்ரைஸ் ஐநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் நம்ம வெப்சைட்லேயும் அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தகடு தாலியில் நாமம் வச்சு வருங்க. ரெண்டு நாமம் வச்சு கம்ப்ளீட் செட்டு. இந்த கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. அதாவது தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதில் சரடு, அதே மாதிரி இதில் இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்துடும். உங்களுக்கு தனியாக சரடு வேணுனாலும் வாங்கிக்கலாம். முறுக்கல் மட்டும் தனித்தனியாக வேணுனாலும் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஆர்டர் அப்படியே நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து வெப்சைட்டில் கூட இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. அடுத்து இந்த உருக்கள் பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு பொட்டு தாலி வச்சுருக்கோம். பொட்டு தாலியில் பிளைன் கலெக்ஷன்ஸ். இதுலேயே ஸ்டோன் வச்சு வேணும் அப்படின்னாலும் இருக்குது. இல்லை மேலே வந்து தொப்புள் வச்ச மாதிரி குட்டியாக புடைச்ச மாதிரி வருங்க. அப்படி வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து ஃபுல் க்ளோஸ்டு மேங்கோவில் ஸ்டோன் வச்சுருப்போம். லக்ஷ்மி காயினில் ஸ்டோன் இருக்காது. இந்த மாதிரி உருக்கள் உங்கள் விருப்பம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நீங்கள் அழகாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் வெப்சைட்டில் கூட நீங்கள் பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே தனித்தனியாகவும் ப்ரைஸ் போட்டிருப்போம். இல்லை காம்போ ஆஃபராகவும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள்.
இந்த பொட்டு தாலியோட rate one twenty five rupees மட்டும்தான். அதே மாதிரி இந்த இது லக்ஷ்மி காயின் இருக்கு இல்லையா, இது ஒரு பேரோட rate one seventy five rupees வரும். இந்த மாங்காவோட ரேட்டும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். குண்டு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். எல்லாமே பேரோட ரேட் சொல்கிறேன். தாலி மட்டும் சிங்கிளோட ரேட் சொல்லுவோம். அடுத்து இந்த சரடு பாருங்க, மூணு பால் வச்ச மாதிரியான சரடு, நாலு பவுன் திக்னஸில் வந்துடும். உங்களுக்கு அஞ்சு சவரன் ஆறு சவரன் திக்னஸில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பவுன் திக்னஸ். இதில் ரெண்டு பவுன் ஒன்றரை பவுன் திக்னஸில் வேணும்னாலும் பால் வச்சு அவைலபிள் இருக்குது. ஸோ எங்கேயுமே கிடைக்காத கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம நியூ ட்ரெண்ட்ஸில் வந்து அவைலபிள் இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு திக்னஸ் அதிகமாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், திக்னஸ் ரொம்ப கம்மியாக வேணும்னாலுமே கிடைக்குங்க. இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பால் செயினோட ப்ரைஸு நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தான். இதில் திக்னஸ் அஞ்சு சவரன் திக்னஸில் வாங்குறீங்கன்னா ஐநூற்றி முப்பது ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு அந்த மாதிரி ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கூட குறைச்சலாக வரும். யாருக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து இது வந்து கிறிஸ்டியன்ஸ் மாங்கல்யம். நம்ம லக்ஷ்மி காயின் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி மேரி மாதாவோட காசு இதில் அட்டாச் பண்ணியிருப்போம். செயினோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா மூணு சவரன் திக்னஸில் செயின் வந்துடும். இந்த பீகாக் டிசைன் மேங்கோ எல்லாமே அவங்களும் வந்து கம்ப்ளீட்டாக சேமாக தான் போடுவாங்க. ஸோ இதில் எல்லாமே இருக்குது இல்லையா. இந்த கம்ப்ளீட் செட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just thousand three fifty rupees மட்டும், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சரடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் முறுக்கு செயின் இல்லையா, இதுலேயே வந்து கட்டிங் டிசைன் செயினும் அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், சேம் மாடல் தான். உங்களுக்கு செயின் வந்து கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக வேணாலும் இருக்கும், கட்டிங் டிசைனும் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேணாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? எந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். பல்காக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் பல்காட பல்காக வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கான நம்பரும் கொடுத்துருப்போம். ஸோ குவான்டிட்டி மென்ஷன் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் டீட்டெயில் கொடுத்துருவாங்க. நாளைக்கு இதே மாதிரி மீண்டும் ஒரு நல்ல கலெக்ஷன்ஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.